ஓ முருகா போற்றி ஓம் சரவண உன்னிடம் நான் பேச விரும்புகிறேன் மிக முக்கியமான விஷயத்தை நான் உன்னிடம் பேச வேண்டும் சிறிது நேரம் ஒதுக்கி என்னை பார்க்கவா தயவுசெய்து என்னை வந்து பார்த்துவிட்டு போ உரிய ஒரு முறை திருச்செந்தூர் வர வேண்டும் திருச்செந்தூர் வந்து என்னை தரிசிக்க வேண்டும் நான் உன்னிடம் வந்து பேச வேண்டும் எனக்கு சிறிது நேரம் ஒதுக்கி என்னை பார்த்துவிட்டு போ உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகின்றது நீ என்மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன்னுடைய வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது கடந்த மாதத்தில் பின்தங்கி இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப் போகிறது. உன்னுடைய காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழப் போகிறது. நேர்மறை எண்ணத்தோடு உன்னுடைய வாழ்வை நடத்து நடக்க வேண்டிய நிகழ்வுகள் தானாக நிகழும் உன்னுடைய தடைகள் எல்லாம் அகலும் பல வழிகள் உனக்கு பிறக்கும் நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன் உன்னிடம் மனம் விட்டு பேச விரும்புகின்றேன் ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன் நீதான் என்னை கண்டு கொள்ளாமல் அலட்சியம் செய்கிறாய் ஆனால் இந்த முறை நீ என்னிடம் வர வேண்டுமென்று நான் விரும்புகிறேன் தயவுசெய்து நீ என்னை வந்து பார்த்துவிட்டு போ என்னை சந்திக்க சிறிது நேரம் ஒதுக்கு எவ்வளவு சீக்கிரம் வருகிறாயோ அவ்வளவு சீக்கிரம் நீ என்னை வந்து பார்த்துவிட்டு போ இதுவரை தேய்பிரையாய் இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி வளர்ப்பிறையாய் ஏற்றம் பெறப்போகிறது அடிமேல் இருந்த துன்பங்கள் எல்லாம் மாறி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு நிச்சயம் போகிறது இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் இந்த அப்பாவின் ஆசையோடு ஏன் வாழ்கிறோம் இந்த வாழ்க்கையே வேண்டாமென்று எதிர்மறை எண்ணங்களோடு நீ முடிவெடுக்காதே இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் அதன் பின்னால் இருக்கின்றன நீ இன்னும் அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை கொஞ்சம் பொறு பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் இருக்கின்றன அதை மட்டும் பார் அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் உனக்காக காத்திருக்கும்போது நீ அதற்காக காத்திருக்க வேண்டாமா கொஞ்சம் பொறுமை கொள் உனக்கு பின்னால் நடக்க இருப்பது எல்லாமே நன்மையாக இருக்கும் இப்போது நடக்கும் விஷயத்தை வைத்து உன்னை நீயே வெறுத்து கொள்ளாதே உனக்கு எதை எப்போது எங்கு தர வேண்டுமோ அதை அப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருத்தப்பட்டு அல்லவா கவலையே படாதே உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது அது நிச்சயம் உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை அல்லவா நான் நிறைவேற்று தருகிறேன் எல்லாம் அல்ல இறைவன் எனக்கு தெரியாததா உனக்கு தெரியப் போகிறது நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கையில் கிடைக்கும் சந்தோஷமாக இரு மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் நிறையவே இருக்கும் அனுபவி சந்தோஷமாக உன்னுடைய நேரத்தை நான் நல்ல நேரமாக மாற்றி காமிக்கின்றேன் ஓ சரவணபவ என்ற மந்திரத்தை நீ கொண்டே இரு நான் சொன்னது போலவே ஒரே ஒரு முறையாவது திருச்செந்தூர்வா அதற்கான ஏற்பாடுகளையெல்லாம் நீ செய்ய தொடங்கு நானே அதுக்கு சாதகமான பதிலை நான் உனக்கு எல்லோரிடமும் வாங்கி தருகிறேன் ஒரே ஒரு முறை நீ வந்துவிட்டு போ உன்னிடம் மிக முக்கியமான விஷயங்களை பேச வேண்டும் எனக்காக சிறிது நேரம் ஒதுக்க மாட்டாயா கண்டிப்பாக ஒதுப்பி நீ வருவாய் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது வா நான் உனக்காக காத்திருக்கிறேன் உன்னுடைய முருகன் உனக்காக காத்திருக்கிறேன் ஓம் சரவணபவ ஓம் சரவணம்பவ ஓம் பவ என்ற மந்திரம் உனக்குள்ளே எப்போதும் இருக்கட்டும்